அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போகிறது கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன் இருந்தால் கூட இந்த ஒரு பொருளை நம்ம தானமாக கொடுக்கறதுனால நம்ம வீடு தேடி செல்வம் வரக்கூடிய ஒரு எளிய வழிமுறை பற்றி நம்ம பார்க்க போறோம். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமே ஏதாவது ஒரு விஷயத்துல ஏதாவது ஒரு வகையில கண்டிப்பா கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடனை தீர்க்க எந்த வழியும் தெரியாம தடுமாறுறவங்க, கடன் மேல் கடன் பட்டு கலங்கி நிப்பாங்க தெரியுங்களா? அது போல இருக்கிறவங்க, கடன் பட்ட குடும்ப தலைவர்கள் அந்த குடும்பத்தையே தடுமாற வைக்கக்கூடிய நிலைக்கு அது போகும். கடன் பிரச்சனை தீர ரொம்ப ரொம்ப எளிய ஆன்மீக பரிகாரத்தை நம்ம பார்க்கலாம். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட செய்யுங்க. கண்டிப்பா நூறு சதவீதம் கை மேல பலன் உங்களுக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனை தீரதுக்கு நம்ம செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரங்கள் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சிறு பருப்புன்னு சொல்லக்கூடிய பாசி பருப்பை உங்க வீட்டுல வாங்கி வைங்க. தினமும் இரவு தூங்க செல்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்துல ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு போட்டுட்டு ஒரு கைப்பிடி வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை சிறிதளவு அது கூட வைத்து அதில் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றிடுங்க. மறுநாள் காலையில நல்லா ஊறி இருக்கக்கூடிய அந்த பாசிப்பருப்பை கொண்டு போய் அப்படியே பசுமாட்டுக்கு உங்களோட கைகளால கொடுக்கணும். அப்படி நீங்க கொடுக்கும்போது உங்களோட கடன் முழுவதும் தீர்ந்து போனது அப்படின்னு கோமாதா கிட்ட மனதார வேண்டுங்க. பசுவோட ஆசீர்வாதம் மனப்பூர்வமா உங்களுக்கு கிடைக்கும். இது கையால நம்ம பசுமாட்டுக்கு எந்த அளவு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு செல்வ செழிப்பு கூடிக்கிட்டே இருக்குமே. அதே போலதான் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை இரவு நல்லா ஊற வைத்து காலையில சர்க்கரை அது கூட வாழைப்பழம் கலந்து நம்ம பசுவுக்கு கொடுக்கலாம். இதன் மூலமா நமக்கு வரக்கூடிய வருமானம் அதிகரிக்கிறதுக்கான வழிகள் நிறைய இருக்கு. கடனை எல்லாமே ரொம்ப எளிதில் திருப்பி அடைக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு கிடைக்கும். இது ரொம்ப சாதாரணமான ஒரு பரிகாரம் தான். அடுத்தது பாசிப்பருப்பை வாங்கி தானமா நம்ம கொடுக்கலாம். புதன்கிழமை அன்னைக்கு பாசிப்பருப்பு வாங்கி கோவில் குருக்களுக்கு நீங்க தானமா கொடுத்தீங்க மற்றும் ஆதரவற்ற உங்களுக்கு நீங்க கொடுக்கலாம். ஆசிரமங்களுக்கு தானமா கொடுக்கலாம். ஏழை குடும்பத்திற்கு நீங்க ஒரு ஒரு கிலோ பாசிப்பருப்பை வாங்கி தானமா கொடுக்கலாம். அதை அவங்க சமையல் பண்ணி சாப்பிட்டா உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்க ஆரம்பிக்கும். பாசிப்பருப்பு வாங்கி உங்களால கொடுக்கக்கூடிய அளவுக்கு நீங்க கொடுக்க ஆரம்பிங்க. எந்த அளவுக்கு நீங்க தானமா கொடுக்குறீங்களோ பண கஷ்டம் முழுமையா குறைய ஆரம்பிக்கும். வீட்டுல இருக்கிறவங்களோட மன கஷ்டமும் இது தீர்க்க ஆரம்பிக்கும். நல்ல மனநிறைவு ஏற்பட ஆரம்பிக்கும். கடன் பிரச்சனை எந்த அளவுக்கு இருக்கு எனக்கு தீரணும்னு நினைக்கிறவங்க இந்த எளிய முறையை நம்பிக்கையோட பண்ணுங்க. மற்றும் கோவில்ல பிரதோஷ நேரத்துல பாசிப்பருப்பு பாயசம் செஞ்சு ஏழைகளுக்கு நீங்க சாப்பிட கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. பாசிப்பருப்பு பாயாசம் உங்க கைகளாலேயே செஞ்சு கொண்டு போய் ஆசிரமத்துல அன்னதானம் செய்யுங்க. அதே போல கடைகள்ல இருக்கக்கூடிய வறுத்த பாசிப்பருப்பை வாங்கி காக்கா குருவிகளுக்கு சாப்பிடறதுக்கு கொடுக்க ஆரம்பிக்கலாம். இதுவும் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கடன் தீக்கிறதுக்கு மிக சிறந்த பரிகாரமா பார்க்கப்படுது. குலதெய்வம் தெரிஞ்சவங்க உங்க வீட்டு பூஜை அறையில இந்த பரிகாரத்தை பண்ணலாம். பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வ படத்தை நல்லா அலங்கரிச்சுட்டு அம்மனுக்கு இஷ்டமான படையல் படைச்ச பின்னாடி தூப தீப ஆராத்தி காட்டிட்டு மனமாற கடன் தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுங்க. இத ஒன்பது பௌர்ணமிகள் நீங்க தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையா இருந்தாலுமே நூறு சதவீதம் தீரும். இது தீர்வதற்கான வழிகள் உங்க குலதெய்வமே காட்டும். பெருமாள் கோவிலுக்கு சென்று சனி மற்றும் புதன்கிழமையில சக்கரத்தாழ்வார் சன்னதியில துளசி மாலை சாற்றி பன்னெண்டு முறை நீங்க வலம் வரணும். ஒவ்வொரு முறையும் வலம் வரும்போது கடன் பிரச்சனை தீர்ந்ததுக்கு மனமுருக நன்றி சொல்லணும். நீங்க இதை பிரார்த்தனையா வைங்க. இது போல தொடர்ந்து பன்னெண்டு வாரங்கள் செஞ்சா எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையா இருந்தாலும் தீரும். அடுத்தது ருணத்தை போக்கக்கூடியவர் தான் நரசிம்மர். செவ்வாய்க்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷ நேரமான மாலை நேரத்துல நரசிம்மர் கோயிலுக்கு போய் மஞ்சளும் தேனும் அபிஷேகத்துக்கு வாங்கி நீங்க கொடுக்கலாம். இதனால கடன் சுமை எவ்வளவு அதிகமா இருந்தாலுமே அது தீர ஆரம்பிக்கும். சனிக்கிழமையில சனி ஹோரையில ஆஞ்சநேயர் அல்லது விநாயகரை நம்ம வணங்கலாம். இவங்க இருவருமே தொடர்ந்து நம்ம வணங்கிட்டு வரும்போது நம்மளோட கடன் சுமை எந்த அளவுக்கு இருந்தோ அது பெரிய அளவுல குறைய ஆரம்பிக்கும். மிகப்பெரிய அளவு கோவில்களுக்கு செல்லும் போது அங்க இருக்கக்கூடிய யானைகளோட ஆசீர்வாதம் வாங்குறது ரொம்ப நல்லது. இதன் மூலமா கண் திருஷ்டி நீங்கும், கடன் பிரச்சனை முடிவுக்கு வரும். கடன் பட்டவங்க திரும்பி வரும்போது குளிகை நேரத்துல அந்த கடனை திருப்பி தர மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி வாங்கினீங்கன்னா ரொம்ப வேகமா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாரா கடன் வர ஆரம்பிக்கும். நீங்களும் ரொம்ப வேகமா கடன் அடைப்பீங்க. நான் இப்ப சொன்ன பரிகாரங்கள் நிறைய பரிகாரங்கள் அனுபவத்துல வெற்றி கண்ட முறையும் இருக்குது. எல்லாருமே முயற்சி பண்ணுங்க, கடனோட தாக்கத்திலிருந்து குறைய ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.